இன்னைக்கு வந்து வந்துக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நம்ம தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்குண்ணா அதனால தமிழக மக்களுக்கு மட்டும் லாபம் ஆனா இருக்கிறவனுக்கு விதமான நஷ்டம் கிடையாதியா நம்ம தண்ணிய நாம் எடுத்துக்கிறோம் நம்ம பொண்டாட்டிக்கிட்ட நாம படுத்த பொண்டாட்டி கூட படுக்கிறான் ஏன் பொண்டாட்டி கூட படுக்கிறா ஒகனேக்கல் கூட்டு குடிநீர் திட்டங்கிறது வந்து உனக்கு எந்த நஷ்டம் கிடையாது உனக்கே கேக்குது ஏன்னா அங்க நீ எதையாச்சும் சொல்லி நீ அரசியல் பண்ணும் பார்த்தால் நாகராஜன் ஒருத்தனுக்கு நான் பெரிய காமெடி நம்ம வடிவேல் விவேகல கிட்டையே வர முடியாது நல்ல வேலை அந்த சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கல அந்த வார்த்தால் நாகராஜ் பெரிய காமெடி பண்றாங்க ஈரோடெல்லாம் வந்து கர்நாடகத்துக்கு சேரணும் மாமா ஈரோடு கிருஷ்ணகிரி இதா இந்த நம்ம மெட்ராஸ் நம்ம பீச்சு இந்த ஏரியா நீங்க நிக்கிற ஏரியா இதெல்லாம் கர்நாடகாத்துக்கு சேர்ந்த நம்ம வாயில வந்து விரல் வச்சுக்கிட்டு போனோம் பார்த்தால் நாகராஜ் ஒருத்தர் நம்ம சம்பந்தப்பட்ட ஒருத்தரே ஒரு காலத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க எனக்கு மிகவும் பிடித்த பேச்சாளர் வார்த்தால் நாகராஜன் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க நம்ம சொல்ல முடியுமா அங்க போய் எனக்கு பிடித்த பேச்சாளர் பேரறிஞர் அண்ணான்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாதுயா யாருடைய பேரை சொன்னா நீங்க எல்லாம் கைதட்டுவீங்களோ அவங்க பேரை சொல்லி எல்லாம் கைதட்டல் வாங்கலாம் அப்படி அவங்க பேரை சொல்லி கைதட்டல் வாங்கறதுக்கு பதிலா நான் நாக்க புடுங்கிட்டு சாமையா வித்த காட்டுறதுக்கு இல்ல வித்த காட்டுறதுக்கு இல்லையா கர்நாடகால தமிழன கன்னடத்துக்கார அடிக்கிறா அதுக்கு கண்டனம் வந்திருக்கோம் தெரிவிங்க பேரை சொல்லி கைதட்டல் வாங்கிறதுக்காக அதிகமா கைதட்டுங்க

இங்க தமிழக முதலமைச்சரா இருந்தப்போ இதே மாதிரி காவிரி அப்ப வந்து எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் பரமரசிகர் குண்டுராவ் அந்த குண்டுராவ் வீட்டுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சாப்பிட போனார் வேணும்னே சாப்பிட போயிருக்காரு போய் சிக்கன் வச்சாங்க மட்டன் வச்சாங்க அதை வச்சாங்க இதை வச்சாங்க எல்லாத்தையும் சாப்பிட்டாரு கடைசியில ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றினாங்க அதை மட்டும் சாப்பிட மாட்டேன் அங்க என் தமிழன் பூரா தண்ணி இல்லாம நான் உன் வீட்டுக்கு வந்தாலும் கூட தண்ணி தண்ணி புரட்சி தமிழ் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தமிழன் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி சொன்னாரு எல்லா மகளையும் நம்ம எல்லாம் அவனுக்கு எரிச்சலுங்க ஒண்ணு இல்ல சாய்குமார் ஒரு நடிகர் சாய்குமார் ஒரு நடிகர் கொஞ்சம் தள்ள வேடிக்கை பாக்கணும் பின்னாடி பா ஐயா சாய்குமார் ஒரு நடிகர் சாய் சாய்குமார் ஒரு நடிகர் அவர் பிரமர பிரபலமா பல படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு அவர் ஒரு முறை கர்நாடகால வந்து அவர்கிட்ட பத்திரிகையில பேட்டி கேட்கிறாங்க உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்ட்டு பிடித்த நடிகர் யாரா வேணாலும் இருக்கலாம் இல்லையா உங்க இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் பிடிக்கும் இல்லையா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடிகரை பிடிக்கும் இல்லையா அதே மாதிரி அவர் சொல்லியிருக்காரு எனக்கு பிடித்த நடிகர் நடிகர் தலம் சிவாஜி கணேசன் அப்படின்னு என்ன தப்பு அவரை உத உதன் உதைச்சி உனக்கு பிடிச்ச நடிகன் ராஜ்குமார் சொல்லியா நடிச்சிருக்காய் கன்னடத்துக்கார இதுக்கு பேர் தான் கன்னட வெறிங்கிறது இதுக்கு பேர் தான் கன்னட வெறி நான் உண்மையிலேயே இந்த சந்தன கடத்தல் வீரப்பன் செஞ்சு அட்டுழைத்து பார்த்து எனக்கு ரொம்ப ஆவேசம் வந்தது ரொம்ப தப்பு அணியாய அக்கிரமா ஆனா பல வீரப்பணங்களை நீ உருவாக்கிறாத வீரப்பணம் உருவாக்காதியா அது உங்க இருதா இருக்குது வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு இதையே பேசிட்டு இருக்காத நீ வந்து ஆயிடுவாழும் தெரியணும்னா ஒட்ட நறுக்குட்டே இருந்தீங்க உன் மேல ஏறிட்டேதான் இருப்பான் நீ குனிஞ்சா உன் மேல வந்து ஏறத்தான் செய்வான் குணியாத நிமிந்து நில்லு நிமிந்து நில் ஏன்னா ஒண்ணே ஒண்ணு வச்சுங்க இன்னைக்கு வந்து ஒரு உகரேக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு சினிமாக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம் இல்ல ஒன்னே ஒண்ணு வச்சுக்கங்க ஒவ்வொரு தனித்தனி தொழில் புரிபவர்களுக்கும் தனித்தனியாக பிரச்சனை ஏற்பட்டால் அந்த தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் அந்த பிரச்சனையை பார்த்துக் கொள்வார்கள் இப்ப வந்து விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்களேன் விவசாயிகளுக்கு சேர்ந்த சங்கங்கள் இருக்குது அமைப்பு இருக்குது அவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க ஆனா நம்மளும் மனிதாபிமானத்தோட இந்த விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பங்கெடுக்கலாம் தப்பு இல்ல அதே மாதிரி போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை வந்து பாத்துக்கிறது அவங்களுக்கு சங்கம் இருக்குது மத்த தொழிலை செய்பவர்களும் மனிதாபிமானத்தோடு அந்த சங்கத்தில் சேர்ந்து இல்ல அவர்களுக்கு ஆதரவாக குடல் கொடுக்கலாம் அதே மாதிரி சினிமான ஒரு பிரச்சனை வந்து அந்த தீர்த்துக்கிறதுக்கு நாங்க இருக்கோம் எங்களுக்கு விவசாயிகளோ வேறு தொழில் செய்பவர்களோ ஆதரவு கொடுக்க வேண்டும் அவசியம் இல்ல தார்மீக முறையில் ஆதரவு கொடுக்கலாம் ஆனால் தமிழனை பொழுது தமிழர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் எங்கிருந்துமே தமிழனுக்கு தண்ணி வரக்கூடாது காவிரியிலிருந்து வரக்கூடாது சேரு சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற கூடாது அந்த திட்டத்தினால தமிழருக்கு நல்ல பலன் கூட கிடைக்கிறாங்க எனக்கு மனசனாவால் ஆசை தமிழ் நான் தமிழன் தமிழன் சொல்லிட்டு பேசுற எனக்கு ஆசையே இல்லை ஆனா பிரிவினையை பேச வேண்டிய சூழ்நிலையில தமிழ்ந்து மார்த்தட்டிக்க வேண்டிய ஒரு நிலைமையை நீதா கொண்டு வந்து சேர்க்கிற நீதா கொண்டு வந்து இனி பாருங்க இனிமே தமிழர்களுக்கு சொல்ற எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு தமிழ் இருக்கா ஐயா எல்லாத்துக்குமே தமிழ் இருக்கா நீங்க மத்தவங்களை தூக்கி தலையில வச்சு வச்சுட்டு ஆட வேண்டிய அவசியம் மேல ஐயா நீ சாமி கொண்டு கும்பணும்னு ஆசைப்பட்டாலும் கூட உனக்கு தமிழ் கடவுள் முருகன் இருக்கா பழனிமலை முருகன் இருக்கா வடமணி முருகன் இருக்கா திருத்தணி முருகம் இருக்கா திருச்செந்தூர் முருகம் இருக்கா போய் முருகன் கும்பிடு மதுரை சாமியை சுடலமட சாமியை கும்பிடு உனக்கு தமிழ் கடவுள் ஆயிரத்தி வடநாட்டு சாமி ராமர் தேவையில்லை எத்தனையோ அம்மன் இருக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழன் உணர்ச்சி பேச வைக்கிறாங்க இந்த இருக்கிறவங்க இந்தியாவா அப்ப நீ வந்து கர்நாடகத்துல நீ தனியா என்ன வேணாலும் சட்டம் போட்டுக்கிறானா நீ இந்தியன் கிடையாதா நீ இந்தியன் கிடையாத ஒன்னே ஒண்ணு வச்சுக்க தமிழா தமிழா விழித்துக்கொள் ஒவ்வொரு விஷயத்திலயும் தமிழுக்கு தீங்கு நடந்தா குரல் கொடு இங்க மட்டும் இல்ல இலங்கையர வந்து நம்ம தமிழர்கள் தாக்கப்படுறாங்களா குரல் கொடியா அவன் நம்ம ஊருக்கு அறையா இலங்கையில் இருக்கிற தமிழை யாரையா ஓ சகோதர ஓ சகோதரி அந்த உணர்ச்சி உனக்கு வேண்டாம் இலங்கையில செஞ்சோலை அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்து மேல இலங்கை ராணுவ குண்டு போட்டு அறுபது தமிழ் குழந்தைகள் சாகுறாங்க அந்த இலங்கை ராணுவத்துக்கு நம்ம இந்திய அரசாங்கம் உதவி செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லு செய்யக்கூடாது செய்யக்கூடாது தமிழனை இந்த மூலையில் எங்குமே நசுக்க கூடாது நீ குனியாத குதிரை குதிரைய அனுமதிக்காத நீ வந்து அவ்வளவுதான்